சாப்பிடணும்ன்ற எண்ணம் வந்ததுன்னா சாப்பாட்டு மேல ஆசை வருது, அங்க பசி இருக்கிறது. இந்த ஆசையை ஒழிச்சிட முடியுமா? முடியாது. அதே போல ஒவ்வொன்றும் அந்த தேவைக்குரிய ஆசைகளாக இருக்கிற போது அதை முறைப்படுத்தி அனுபவிக்க வேணும் என்று தவிர ஆசையை ஒழிச்சிட முடியாது. பொதுவாக ஆசைகளை மூன்றாக பிரிச்சிருக்காங்க தத்துவ ஞானிகள். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. இந்த மூன்றும் தான் மனிதனை உணர்ச்சி வயத்துல ஆழ்த்தி பலவிதமான துன்பங்களுக்கு இரையாக்குறது என்றது அவர்கள் எடுத்து காட்டியிருக்காங்க. ஆனா மண் இல்லாத போனா வேற எங்க தங்கிறது? நிக்கிறதே மண்ணின் மேல் தானே. பெண் இல்லாத போனா நாம பெற்றெடுத்தவளே இல்லாத போயிடுவா. பொண்ணு இல்லாத தினசரி வாழ்க்கையில பண்டமாற்றுக்கோ வாழ்க்கையை உணர்ந்து அதை செயல்படுத்தி வாழ்வதற்கோ வழியே இல்லை. ஆகவே மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை வேண்டாம் என்று சொல்வதை விட இவற்றை உணர்ந்து அதனுடைய பெருமை உணர்ந்து அளவோடு முறையோடு அனுபவிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்றதுதான் அதனுடைய உட்கருத்து. அதனால நான் ஆசையை ஒழிக்க வேண்டும் என்று சொல்வதற்கு பதிலாக ஆசைகளை சீரமைக்க வேண்டும் என்று சொல்றேன். எப்படி சீரமைத்துக் கொள்வது? இப்போ ஆசை பேராசையாக மாறாத பார்த்துக்கணும். அளவோடு முறையோடு இயல்பாக எழும் ஆசையெல்லாம் முறையாக முடித்துக் கொள்ளும் போது அது பேராசையாகாது. இந்த உடலுக்கு ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய கடமை. எந்த இடத்துல ஆசை மிகுதிப்படுகிறதோ அந்த மிகுதியினால் நமக்கு துன்பம் உண்டாகுதோ அதுதான் பேராசை. உதாரணமாக நாம் உணவு உட்கொள்றோம், சுவையாக இருக்கிறது, தேவைதான். ஆனா எந்த அளவு உணவு உட்கொண்டால் இந்த உடல் நலமாக இருக்கும், உடலுக்கு தேவையான சக்தி எல்லாம் கிடைக்கும். எந்த அளவுக்கு மேல போனா உடலையே அதே உணவு கெடுத்துடும் அல்லவா? அதை தெரிந்து கொள்ற போது அதுதான் அளவு. நம்ம உடல்ல சீரணிக்கக்கூடிய அளவு இந்த சக்தி அது ஒரு அளவுல தான் எல்லை கட்டி இருக்கிறது இயற்கையால. அதற்கு மேல போற போது அதே உணவு தேக்கம் உண்டாகும். தேக்கம் உண்டாகிற உணவு எந்த இடத்துல தேக்கம் உண்டாலும் புளிப்பு உண்டாகும். புளிப்பு என்றது அதுல இருந்து நுரைகள் தோன்றும். அந்த நுரையோட ரத்தம் உற்பத்தி ஆகிற போது ரத்தத்திலையும் நுரைகள் சேரும். அந்த நுரைகளோட போகக்கூடிய ரத்தம் உடல்ல ஓடும் போது எங்க எங்க அந்த நுரைகள்ல உள்ள காற்று தேங்குகிறதோ அங்கே எல்லாம் ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் இவைகளெல்லாம் தடுக்கும், பல விதமான வியாதிகளை உண்டு பண்ணும். அதனால உணவு அவசியம் என்று தெரிந்து செய்யும் போது அது கடமை. ஆனா அது ருசிக்காகவோ அல்லது உணர்ச்சி வயப்பட்டோ அளவுக்கு அதிகமாக சாப்பிடுற போது அதுதான் பேராசை.